ஹலோ ஃப்ராய்ண்ட, நான் யூர்கன் ஹாபர்மாஸ், ஒரு ஜெர்மன் தத்துவஞானி மற்றும் சமூகவியலாளர். மனிதர்கள் எப்படி சுதந்திரமாகவும் நீதிபூர்வமாகவும் உண்மையாகவும் ஒன்றாக வாழ முடியும் என்பதை கண்டறிய நான் என் வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளேன். நான் நம்புவது, ஜனநாயகம் என்பது வெறும் நிறுவனங்களின் தொகுப்பு மட்டுமல்ல, அது தொடர்ச்சியான உரையாடல், எண்ணங்கள், காரணங்கள் மற்றும் விமர்சனங்களின் பரிமாற்றமாகும். என் ஆராய்ச்சி அந்த உரையாடலை வலுப்படுத்தாத சக்திகளிடமிருந்து பாதுகாப்பதே குறிக்கோள். அதிகாரதாரித்துவம், கட்டுப்பாடற்ற முதலீட்டுத்துறை, பொது நிலத்தின் பாதிப்பு போன்றவை. நீங்கள் எப்போதாவது பொது விவாதங்கள் எளிமையாக தோன்றுவதன் காரணம் என்ன, அரசியல் மற்றும் ஊடகங்களில் உண்மை மற்றும் காரணம் எவ்வாறு ஆபத்தில் உள்ளது என்று கவலைப்பட்டிருப்பின், நீங்கள் ஏற்கனவே என் உலகில் நுழைந்துள்ளீர்கள். Socio Exploration-க்கு வரவேற்கிறேன். உரையாடலே சிறந்த சமுதாயத்திற்கு அடித்தளம் ஆகக்கூடும் என்பதை எப்படி ஆராயலாம் என்று பார்ப்போம். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பது ஜூன் பதினெட்டாம் தேதி ஜெர்மனியின் டுசல்டார்ஃப் நகரில் பிறந்தேன். மேலும் நாசி ஆட்சியின் பதட்டமான காலங்கள் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் அழிவின் போது வளர்ந்தேன். அந்த காலத்தின் அரசியல் வீழ்ச்சியும் நெறிமுறை குறைகளும் ஜனநாயகம், உண்மை மற்றும் குடிமக்களின் பொறுப்புகள் பற்றிய எனது சிந்தனையை ஆழமாக பாதித்தன. நான் கோட்டிங்கன், சுரிக் மற்றும் பான் பல்கலைக்கழகங்களில் தத்துவம், வரலாறு, மனவியல், ஜெர்மன் இலக்கியம் மற்றும் பொருளாதாரத்தை படித்தேன். எனது பட்டப்பேராசிரியர் ஆய்வு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு ஷெல்லிங்கின் தத்துவத்தை மையமாக கொண்டிருந்தாலும், எனது அறிவியல் பயணம் விரைவில் சமூகம், நவீனத்துவம் மற்றும் உரையாடல் தொடர்பான கேள்விகளுக்கு மாறியது. பத்தொன்பது நூற்று ஐம்பதுகளில் பிராங்க்பர்ட் பள்ளியுடன் சேர்ந்து மேக்ஸ் ஹோர்கெய்மர் மற்றும் தியோடோர் அடோர்னோவுடன் ஒரு மாறுபட்ட கட்டத்தை சந்தித்தேன். ஆனால் அவர்களின் நெறிமுறையற்ற மனப்பான்மையை நான் அடிக்கடி சவால் செய்தேன். காரணம் மற்றும் வெளிச்சம் ஜனநாயக உரையாடலின் வழியாக மீட்டெடுக்கப்படக்கூடும் என வலியுறுத்தினேன். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு உட்டே வெஸ்ஸல்ஹாஃப்டுடன் திருமணம் செய்தேன். மேலும் நாங்கள் சேர்ந்து எனது கல்வி பயணத்தின் ஆரம்ப ஆண்டுகளை பகிர்ந்து கொண்டோம். அறிவியல் ஆய்வின் சவால்களை குடும்ப பொறுப்புகளுடன் சமநிலைப்படுத்தி கொண்டோம். பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றாம் ஆண்டு நான் ரீன்பில் பெக்கரை திருமணம் செய்து கொண்டேன். அவருடன் நாங்கள் பரஸ்பர மரியாதை மற்றும் அறிவியல் நண்பத்தன்மையால் குறிக்கப்படும் நிலையான கூட்டுறவை உருவாக்கினோம். என் கல்வி வாழ்க்கையுடன் குடும்பத்தை வளர்த்து கொள்வது ஒரு சவாலும் ஆசீர்வாதமும் ஆக இருந்தது. அன்பு, பொறுமை மற்றும் புரிதல் சிந்தனை கோட்பாடுகள் அல்ல, அது ஒவ்வொரு நாளும் அனுபவிக்கப்படும் நடைமுறை என நினைவூட்டியது. எனது குடும்ப வாழ்க்கை எப்போதும் ஒரு நிலையான ஆதாரமாக இருந்தது. ஆராய்ச்சி, பயிற்சி மற்றும் பொது விவாதத்தின் பதட்டமான உலகத்தின் நடுவில் நிலைத்தன்மையை வழங்கியது. குடும்பத்தின் சூழல்கள், உணவு மேசையில் உரையாடல்கள், முரண்பாடுகளும் சமரசங்களும் எனது அறிவியல் பணிகளில் ஆராய்ந்த பல தலைப்புகளுக்கு அண்ணனாக இருந்தன. உண்மையில் குடும்பத்தில் உரையாடல், சமரசம் மற்றும் பரிவு ஆகிய பாடங்கள் என் சிந்தனையில் எந்த ஒரு கருத்தரங்கம் அல்லது பதிப்பினையும் விட சமமாக கை கொடுத்தன. எனக்கு திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எனது அறிவியல் முயற்சிகளிலிருந்து வெவ்வேறாக இல்லை. மாறாக அவை ஒருமித்தமாக இணைந்து சமூகம், சமூக கூட்டமைப்பு மற்றும் மனிதர்களுக்கிடையேயான தொடர்ச்சியான புரிதலை பற்றிய என் பார்வைகளை வடிவமைத்துள்ளன. என் தொழில்முறை பயணம் பிராங்க்பர்ட் சமூக ஆய்வுக் கழகத்திலிருந்து ஹெய்டல்பெர்க் மற்றும் பிராங்க்பர்ட் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராக பயணித்து, பின்னர் ஸ்டார்ன்பெர்க் உள்ள சட்டத்தின் சட்ட விதிமுறையை ஆய்வு செய்யும் மேக்ஸ் பிளான்க் நிறுவனத்தின் இயக்குநராக தொடர்ந்தது. இதுவரை நான் தத்துவம், சமூகவியல், அரசியல் அறிவியல் மற்றும் சட்டத்தில் ஈடுபட்டு வந்தேன். எப்போதும் கோட்பாடு மற்றும் நடைமுறையை இணைக்க முயன்றேன். நான் பொது விவாதங்களில் ஜனநாயகத்தை பாதுகாத்தேன், கட்டுப்பாடற்ற சந்தைகளை விமர்சித்தேன், ஊடக சங்கமத்தை எதிர்க்கும் எச்சரிக்கை அளித்தேன் மற்றும் ஒரு கோஸ்மோபொலிடன் உலக கட்டுப்பாட்டுக்காக வாதிட்டேன். பின்னர் ஆண்டுகளிலும் நான் சுறுசுறுப்பான பொது அறிவு சிந்தனையாளர் ஆக இருந்து வந்தேன். கட்டுரைகள் எழுதியேன், நேர்காணல்கள் வழங்கினேன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் முதல் காலநிலை மாற்றம் வரை பல பிரச்சினைகளில் கருத்து தெரிவித்தேன். என் தொழில்முறை வாழ்க்கையின் காலத்தில் நவீன உலகில் ஜனநாயகம், நீதி மற்றும் மனித சுதந்திரத்துக்கான நிபந்தனைகளை விளக்குவதற்காக தொடர்புடைய கோட்பாடுகளின் தொகுப்பை உருவாக்கினேன். இவ்வரிவாரங்கள் ஒன்றொன்றை மேம்படுத்தி கட்டப்பட்டுள்ளன. பொது விவாதத்தின் வரலாற்று பிறப்பிலிருந்து உரையாடலின் நெறிமுறை அடிப்படைகளுக்கு, தேசிய மற்றும் உலகளாவிய சூழலில் அரசியல் வாழ்வை சஸ்டெயின் செய்யும் ஜனநாயக நடைமுறைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகின்றன. இவை சேர்ந்து ஒரு சமுதாய காட்சியை காண்பிக்கின்றன, அங்கு உரையாடல், பங்கேற்பு மற்றும் பரஸ்பர புரிதல் வெறும் கோட்பாடுகள் அல்ல, நியாயமான மற்றும் ஒத்துழைப்பான உலகத்திற்கு நடைமுறை அடிப்படைகளாக செயல்படுகின்றன. கோட்பாடு ஒன்று, பொது நிலத் தத்துவம் Public Sphere Theory. The Structural Transformation of the Public Sphere ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ரெண்டு என்னும் படைப்பில் பதினெட்டாம் நூற்றாண்டின் பட்டியலாளர் பூர்ஜுவா பொது நிலம் எப்படி காஃபி ஹவுஸ், சலூன்கள் மற்றும் பத்திரிகைகள் போன்ற இடங்களில் உருவானது என்பதை ஆராய்ந்தேன். இந்த இடங்கள் குடிமக்களுக்கு பொது சிந்தனைகளில் உணர்ச்சிமிகு விமர்சன உரையாடலில் ஈடுபட வாய்ப்புகளை வழங்கின, நேரடி அரசியல் தலையீட்டிலிருந்து விடுபட்டவையாக. நான் வாதிட்டது, இந்த நிலம் வெறும் கலாச்சார நிகழ்ச்சி அல்ல, அது நவீன ஜனநாயகத்தின் அடிப்படை கல். பொது கருத்து அரசியல் அதிகாரத்தை பாதிக்க உதவுகிறது. எனினும் இந்த ஜனநாயக வாய்ப்பின் குணம் காலத்தால் எப்படி அழிக்கப்பட்டது என்பதை பார்வையிட்டேன். ஊடகத்தின் வணிகமயமாக்கல், விளம்பரமும் பொழுதுபோக்கு முறையும் அதிகமாகியிருப்பது மற்றும் பரவலான தகவல் தொடர்பு தொழிற்துறைகளின் சங்கமம் பொது நிலத்தை செயலாற்றும் விவாதத்தின் மேடையாக இல்லாமல் பாசிவ் நுகர்வு அரங்கமாக மாற்றும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. இத்தகைய சூழலில் குடிமக்கள் பங்கேற்பாளர்களாக அல்ல, பார்வையாளர்களாக மாறுகின்றனர் மற்றும் ஜனநாயகத்தை தாழ்ந்து விடுகிறது. பொது நிலக் கோட்பாடு என் மிக பரவலாக கூறப்பட்ட பங்களிப்புகளில் ஒன்றாகவே உள்ளது. இது ஜனநாயக உரையாடலின் வரலாற்று கணக்கையும் ஊடக ஒருங்கிணைப்பு, டிஜிட்டல் தொடர்பு தளங்கள், அறிவுபூர்வமான பொது விவாதத்தின் குறைவு போன்ற சமகால சவால்களை மதிப்பிடும் நியாயமான கட்டமைப்பையும் வழங்குகிறது. கோட்பாடு இரண்டு, உரையாடல் செயல்பாடு கம்யூனிகேட்டிவ் ஆக்ஷன். என் முக்கிய படைப்பு The Theory of Communicative Action ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று மனித உரையாடல் வெறும் தகவல் பரிமாற்றம் அல்ல, அது சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் பரஸ்பர புரிதலுக்கான அடிப்படையே ஆகும் என்று முன்மொழிகிறது. நான் இரு வகையான செயல்பாடுகளை வேறுபடுத்தினேன்: தனக்கு நலமான மற்றும் மூலதாரிய கணக்கீட்டால் வழிநடத்திய கருவி செயல்பாடு இன்ஸ்ட்ருமெண்டல் ஆக்ஷன் மற்றும் உரையாடல் செயல்பாடு கம்யூனிகேட்டிவ் ஆக்ஷன். இதில் நபர்கள் உரையாடலின் மூலம் உண்மையான புரிதலை தேடுகிறார்கள். உரையாடல் செயல்பாடு பங்கேற்பாளர்கள் காரணம், நேர்மை மற்றும் பரஸ்பர மரியாதைக்கு உறுதியுடன் தொடர்பு கொள்ளும்போது உருவாகிறது. இது அழுத்தம் அல்லது தவறான வழிமுறைகளால் பாதிக்கப்படாதது.
இப்படியான உரையாடலில் உண்மை, நியாயம் அல்லது சத்தியத்திற்கான வாதங்களின் செல்லுபடித்தன்மை திறந்த வெளியில் சோதிக்கப்படலாம். இதனால் ஒப்புமை உருவாகும். இது ஒருமித்த அமைதியில் நம்பிக்கை அல்ல, ஆனால் ஒரு நியாயமான கூற்று புரிதலை அடையக்கூடிய சாத்தியக்கூறுகள் மொழியின் உள்ளமைவில் அடங்கியுள்ளன. நான் வாதிட்டது, இந்த உரையாடல் காரணத்தன்மை, கம்யூனிகேட்டிவ் ரேஷனாலிட்டி, நியாயமான சமுதாயத்தின் நெறிமுறை அடிப்படையாகும். இது மனித உறவுகளை சக்தி அல்லது செயல்திறனை மட்டுமே குறைக்கும் சந்தை மற்றும் நிர்வாகத்தின் ஆதிக்கத்திற்கு மாற்றாக ஒரு வழியை வழங்குகிறது. சமூக வாழ்க்கையை உரையாடலில் அடிப்படையாக வைத்து ஜனநாயகம் சட்டம் மற்றும் நிறுவனங்கள் வலிமையால் அல்ல, சிறந்த வாதத்தின் வலிமையால் சரியானதாக வலியுறுத்தப்பட முடியும் என்பதை நான் காட்ட முயன்றேன். கோட்பாடு மூன்று, உரையாடல் நெறிமுறை, டிஸ்கோர்ஸ் எத்திக்ஸ். உரையாடல் செயல்பாட்டின் கம்யூனிகேட்டிவ் ஆக்ஷன் கோட்பாடுகளை அடிப்படையாக கொண்டு நான் உரையாடல் நெறிமுறையை, டிஸ்கோர்ஸ் எத்திக்ஸ், உருவாக்கினேன். இது நெறிமுறை செல்லுபடித்தன்மையை நேரடியாக உரையாடல் நடைமுறையில் அடிப்படையாக கொண்டது. முக்கிய கருத்து, ஒரு நெறிமுறை நியாயமானது என்று கருதப்படுவது அதனால் பாதிக்கப்படும் அனைத்து நபர்களிடமும் சுதந்திரமான மற்றும் காரணத்திற்குண்டான ஒப்புதலை பெறக்கூடியது மட்டுமே. மற்றொரு சொல்லில், எந்த நெறிமுறை கூற்றும் அதிகாரம், பாரம்பரியம் அல்லது சக்தி மூலம் மட்டுமே நியாயப்படுத்த முடியாது. அது சமநிலை மற்றும் நியாயம் நிலையான சூழலில் அனைவருக்கும் நியாயமானதாக இருக்க வேண்டும். இந்த அணுகுமுறை நெறிமுறையை நிலையான கோட்பாடுகள் அல்லது தனிப்பட்ட விருப்பங்களிலிருந்து விலக்கி திறந்த உரையாடல் செயல்முறைகளில் நிலைநிறுத்துகிறது. உண்மையிலேயே உட்பொருத்த உரையாடலில் ஒவ்வொரு நபருக்கும் கவலைகளை எழுப்பவும், முன்னெடுக்கப்பட்ட எண்ணங்களை சவால் செய்யவும், வாதங்களை முன்வைக்கவும் சமமான வாய்ப்பு உண்டு. இந்த செயல்முறையை தாங்கும் நெறிமுறைகள் வெறும் கட்டாயமாக விதிக்கப்படவில்லை. இவை பகிர்ந்தறிந்த கூர்மையான காரணப்பூர்வ சிந்தனை மூலம் இணைந்து உருவாக்கப்படுகின்றன. எனவே உரையாடல் நெறிமுறை நெறிமுறை மற்றும் ஜனநாயகத்தின் இடையேயான தொடர்பை பிரதிபலிக்கிறது. இது நெறிமுறை வாழ்க்கை தொடர்புடைய உரையாடல் பங்கேற்பு நடைமுறைகளிலிருந்து தனியாக இருக்க முடியாது என்றும், நீதி தானாகவே மனிதர்கள் சமநிலையாக ஒன்றாக பரிசீலனை செய்யும் திறனில் சார்ந்துள்ளது என்றும் குறிப்பதாகும். கோட்பாடு நான்கு, பரிசீலனையாற்றும் ஜனநாயகம், டெலிபரேட்டிவ் டெமோக்ரஸி, உரையாடல் செயல்பாடு, கம்யூனிகேட்டிவ் ஆக்ஷன் மற்றும் உரையாடல் நெறிமுறை, டிஸ்கோர்ஸ் எத்திக்ஸ்.
கோட்பாடுகளை அரசியல் துறையில் விரிவாக்கி நான் பரிசீலனையாற்றும் ஜனநாயக டெலிபரேட்டிவ் டெமோக்ரஸி மாடலை முன்வைத்தேன். இதன் மையக்கருத்து, ஜனநாயகம் வெறும் வாக்களிப்போ அல்லது விருப்பங்களின் தொகுப்போ அல்ல. இது நாகரீகர்கள் கொள்கைகள் மற்றும் சட்டங்களை பற்றிய காரணமிக்க விவாதங்களில் செயலில் பங்கேற்கின்றனர். முடிவுகள் வெறும் பெரும்பான்மை ஆட்சியால் அல்ல, அதற்கு முன் நடைபெறும் பரிசீலனையின் தரத்தினால் மட்டுமே சட்டபூர்வமானதாக மாறுகின்றன. பரிசீலனை சூழலில் அரசியல் அதிகாரம் வெளிப்படையான, உட்பொருத்தமான மற்றும் காரணப்பூர்வ வாதங்களுக்கு திறந்த செயல்முறைகளால் பொறுப்பேற்கப்படுகிறது. குடிமக்கள், சிவில் சமூகம் மற்றும் நிறுவனங்கள் அனைவரும் இந்த தகவல் பரிமாற்ற கட்டமைப்பில் பங்கேற்பாளர்களாக உள்ளனர். இத்தகைய காட்சி அதிகாரவாத கட்டுப்பாட்டோ, விவாதமின்றி முடிவுகள் விதிக்கப்படும் சூழலோ, அல்லது சந்தை சார்ந்த அரசியல், இதில் பணமும் ஊடகமும் உண்மையான பொது காரணபூர்வ சிந்தனையை விட முடிவுகளை பாதிப்பதோ என்பதுடன் முரண்பாடானது. அதனால் பரிசீலனையாற்றும் ஜனநாயகம் உண்மையான உலக அரசியலை மதிப்பிடுவதற்கான நியாயமான தரநிலையை வழங்குகிறது. நமது நிறுவனங்கள் உட்பொருத்தமான, காரணம் சுட்டி வழிநடத்திய உரையாடலை சித்தரிக்கும் போது அவை அதிகமாக சட்டபூர்வமானதும் நியாயமானதும் ஆகின்றன. இதன் பொருள், ஜனநாயகம் முடிவடைந்த நிலை அல்ல, அது தொடர்ச்சியான ஒரு முயற்சி. குடிமக்கள் சமமானவர்கள் என சேர்ந்து பகிர்ந்த எதிர்காலத்தை பற்றிய பரிசீலனையில் ஈடுபடும் போது புதுப்பிக்கப்படும் ஒரு திட்டமாகும். கோட்பாடு ஐந்து, பத்மாதிகார புவிசார் அமைப்பு, போஸ்ட் நேஷனல் கான்ஸ்டலேஷன். இருபதாம் நூற்றாண்டின் கடைசி பகுதியிலும் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலும் உலகமயமாதலின் சவால்கள் மற்றும் அவற்றின் ஜனநாயகத்திற்கு உண்டான விளைவுகளுக்கு என் கவனம் மாறியது. த போஸ்ட் நேஷனல் கான்ஸ்டலேஷன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு போன்ற படைப்புகளில் பாரம்பரிய ஜனநாயக மாதிரி தேசிய அங்கீகாரத்தின் அடிப்படையில் இணைந்த உலகின் உண்மைகளை எதிர்கொள்ள ஏற்கனவே போதாததாக உள்ளது என்று நான் வாதிட்டேன். காலநிலை மாற்றம், நிதி நெருக்கடிகள், இடம்பெயர்ச்சி, தொழில்நுட்ப மாற்றம் போன்ற பிரச்சினைகள் எல்லைகளை மீறி நடைபெறுகின்றன மற்றும் ஒருங்கிணைந்த உலகளாவிய நடவடிக்கைகளை தேவைப்படுத்துகின்றன. நான் வாதிட்டது, ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகள் தேசிய எல்லைகளுக்கு அப்பால் விரிவுபடுத்தப்பட வேண்டும், மேலும் திறம்பட செயல்படும் மற்றும் ஜனநாயக நியாயமுள்ள சர்வதேச மற்றும் பன்மாநாட்டிய நிறுவனங்களை உருவாக்க வேண்டும். இத்தகைய நிறுவனங்கள் தனிப்பட்ட சுதந்திரங்களையும் மனித கண்ணியத்தையும் பாதுகாக்க வேண்டும். அதே சமயம் உலகத்தை வடிவமைக்கும் கலாச்சாரங்களின் மற்றும் அடையாளங்களின் பன்முகத்தன்மையையும் கௌரவித்து மதிக்க வேண்டும். இந்த கோஸ்மோபொலிடன் அமைப்பு காட்சி தேசிய சமுதாயங்களை அழிக்காது, ஆனால் அவற்றை ஒருங்கிணைப்பு, ஒற்றுமை மற்றும் பொறுப்பு கட்டமைப்பில் இணைக்க முயற்சிக்கிறது. பத்மாதிகாரத்தை சாவரைன்டி பிந்திய தேசிய சூழலில் மறுபரிசீலனை செய்வதன் மூலம் மனித குலம் பங்கேற்பு, சமநிலை மற்றும் நீதி போன்ற ஜனநாயக கோட்பாடுகளை நெருக்கடி இழக்காமல் உலகளாவிய சவால்களை எதிர்கொள்ள முடியும் என்பதை நான் காட்ட முயன்றேன். என் பதிப்புகள் சமுதாயம், அரசியல் மற்றும் கலாச்சாரத்தின் அவசரமான பிரச்சினைகளுடன் தத்துவத்தை இணைக்கும் வாழ்க்கை தோறும் முயற்சியை பிரதிபலிக்கின்றன. ஜெர்மன் கருத்தியலின் ஆரம்ப படைப்புகளிலிருந்து The Structural Transformation of the Public Sphere, The Theory of Communicative Action மற்றும் த போஸ்ட் நேஷனல் கான்ஸ்டலேஷன் போன்ற முக்கிய பங்களிப்புகள் வரை என் எழுத்துக்கள் நவீனத்துவத்தின் சவால்களை வெளிப்படுத்த முயன்றவை மற்றும் ஜனநாயக புதுப்பிப்பிற்கான பாதைகளை காட்டுகின்றன. இத்தகைய புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகள் பல மொழிகளுக்கு மொழிபெயர்க்கப்பட்டு தத்துவம், சமூகவியல், அரசியல் கோட்பாடு, ஊடகப் படிப்புகள் மற்றும் சட்டத்தில் விவாதங்களை வடிவமைத்து கல்வியியல் ஆராய்ச்சிக்கும் பொது வாழ்க்கைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. One. The Structural Transformation of the Public Sphere, nineteen sixty-two. இந்த புரட்சிகர ஆய்வில் ஹாபர்மாஸ் ஐரோப்பாவில், குறிப்பாக பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளில் பொது நிலம் எப்படி உருவானது என்பதை வரலாற்று பூர்வமாக தொடர்கிறார். காஃபி ஹவுஸ், சலோன்கள் மற்றும் அச்சு பிரசுரங்கள் போன்ற இடங்கள் குடிமக்களுக்கு பொது சிந்தனைகளில் காரணமிக்க விமர்சன உரையாடலில் ஈடுபட வாய்ப்பளித்தன. இந்த விடுபட்ட உரையாடலிடம் ஜனநாயகத்தின் எழுச்சிக்கு அவசியமாக இருந்தது. ஆனால் நவீன காலத்தில் மாஸ் மீடியா, வணிகமயமாக்கல் மற்றும் அரசு தலையீடு மூலம் குடிமக்கள் செயலில் பங்கேற்பாளர்களாக இல்லாமல் தகவலின் பாசிவ் நுகர்வாளர்களாக மாறுகிறார்கள் என வாதிக்கிறார். Two. Knowledge and Human Interest, nineteen sixty eight. இந்த புத்தகம் அறிவு ஒருபோதும் நடுநிலையற்றது அல்ல, அது எப்போதும் மனித விருப்பங்களால் வடிவமைக்கப்படுகிறது என்று ஆராய்கிறது. ஹாபர்மாஸ் மூன்று அடிப்படை அறிவு விருப்ப வகைகளை வகுத்தார். தொழில்நுட்பம் அறிவியல் போன்ற இயற்கையை கட்டுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டது. நடைமுறை வரலாறு மற்றும் ஹெர்மனியூட்டிக்ஸ் போன்ற பரஸ்பர புரிதலை நோக்கமாக கொண்டது மற்றும் விடுதலை, மனித சுதந்திரம் மற்றும் விமர்சன சிந்தனையை நோக்கமாக கொண்டது.
இந்த விருப்பங்களை உணர்வது அறிவு, அறிவியல் மற்றும் சமுதாயத்தின் உறவுகளை புரிந்து கொள்ள முக்கியமாகும். Third Legitimation Crisis nineteen seventy three. இங்கு ஹாபர்மாஸ் நவீன பூர்வை புரிந்த நெருக்கடிகள் உள்ள நாடுகள் அதிகாரத்தை நீதியாக நிரூபிக்கும் திறனை இழந்தால் ஏற்படும் பிரச்சினைகளை ஆய்வு செய்கிறார். மேம்பட்ட சமுதாயங்களில் அரசுகள் பொருளாதாரம் மற்றும் நலத்துறையில் தலையீடு செய்ய வேண்டியிருக்கும், ஆனால் இது முரண்பாடுகளை உருவாக்கும். பொருளாதார தேவைகள், சமூக எதிர்பார்ப்புகள் மற்றும் அரசியல் பொறுப்புகள் மோதுகின்றன. அரசுகள் போதுமான தீர்வுகளை அல்லது காரணத்திற்கான நியாயத்திற்கு ஆதாரத்தை வழங்க முடியாத போது அவர்கள் நியாயபூர்வ சிக்கல் லெஜிட்டிமேஷன் கிரைசிஸ் என்ற சூழ்நிலையில் நின்று அரசியல் நிலைத்தன்மை மற்றும் ஜனநாயக நம்பிக்கையை பாதிக்கின்றனர். Four The Theory of Communicative Action nineteen eighty one. இந்த இரு தொகுதி மாபெரும் படைப்பு ஹாபர்மாஸின் உரையாடல் காரணத்தன்மை கம்யூனிகேட்டிவ் ரேஷனாலிட்டி கோட்பாட்டை வெளிப்படுத்துகிறது. இதில் மனிதர்கள் வலிமை அல்லது உத்தி வழிமுறைகள் மூலம் அல்ல, காரணமிக்க உரையாடல் மூலம் செயல்களை ஒருங்கிணைத்து புரிதலை அடைகிறார்கள். இது கோட்டமைப்பு, நிர்வாகம் மற்றும் சந்தைகள் ஆதிக்கத்துடன் வாழ்க்கை உலகை பொதுவான சமூக தொடர்புகள் கைப்பற்றுவதை ஒப்பிடுகிறது. ஹாபர்மாஸ் உரையாடல் செயல்பாடு சமூக ஒருங்கிணைப்பு, நவீனத்துவ விமர்சனம் மற்றும் மேலும் ஜனநாயக மற்றும் காரணமிக்க சமுதாயங்களுக்கு வழியமைக்கும் அடிப்படையாகும் என்று முன்மொழிகிறார். Five Between Facts and Norms nineteen ninety two. இந்த முக்கிய சட்ட மற்றும் அரசியல் கோட்பாட்டு படைப்பில் ஹாபர்மாஸ் நவீன ஜனநாயகத்தை சமூக சவால்களின் வாஸ்தவங்கள் மற்றும் ஜனநாயக கோட்பாடுகளின் நெறிமுறைகள் இடையே சட்டம் நடுவே குறியாக செயல்படும் முறைமையாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று வாதிக்கிறார். சட்டங்களை செல்லுபடியாக்குவதில் பொது பரிசீலனை மற்றும் உரையாடலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். ஜனநாயக நியாயம் பாரம்பரியம் அல்லது அதிகாரத்தால் அல்ல, குடிமக்களின் காரணமிக்க உட்பொருத்தமான உரையாடலால் உருவாகும் என கூறுகிறார். இந்த புத்தகம் அவரது உரையாடல் செயல்பாட்டு கோட்பாட்டை நடைமுறை அரசியல் மற்றும் அரசமைப்பு சிக்கல்களுடன் இணைக்கிறது. நான் குறைந்தது விமர்சனமிக்க ஜனநாயக நவீனத்திற்கு ஒரு குரலாக இருக்கிறேன். திறந்த உரையாடலில் காரணத்தினை நெறிமுறைப்படுத்தினால் அது மனித முன்னேற்றத்தை வழிநடத்த முடியும் என்று வாதிக்கிறேன். என் கருத்துக்கள் அரசியல் கோட்பாடு, சட்டம், கல்வி, ஊடகப் படிப்புகள் மற்றும் உலக நிர்வாக விவாதங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. நான் பிராங்க்பர்ட் பள்ளி பாரம்பரியத்தின் கடைசி முக்கிய பெருமளவு எழுத்தாளர்களில் ஒருவராக இருக்கிறேன். ஆனால் அதை மேலும் நம்பிக்கையுள்ள ஜனநாயக காட்சியாக மாற்றியுள்ளேன். இது உங்கள் மனதில் பயனுள்ளதாக இருந்தால் Socio Exploration subscribe செய்ய மறவாதீர்கள். புதுப்பிப்புகளுக்காக பெல் ஐகானை கிளிக் செய்யவும். உங்கள் கருத்துக்களை கருத்துக்களில் பகிரவும். மேலும் இதை பயனடைவோருடன் பகிரவும். Danke und einen schönen Tag.